வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். முதுகலை ஆசிரியர் தேர்வு, அடுத்து ஆசிரியர் தகுதி தேர்வு, 11ஆம் வகுப்பு மாணவர்கள் எழுதக்கூடிய தமிழ் திறனறி தேர்வு, அரசு பொதுத் தேர்வு, இந்த டெட்டு, இந்த மாதிரி டெட்டு, டிஆர்பி, டிஎன்பிஎஸ்சி, இந்த மாதிரி எந்த தேர்வாக இருந்தாலும் அதற்கு தயார் செய்யக்கூடிய ஒவ்வொருவருக்கும் பயன்படக்கூடிய வகையில் அமையக்கூடிய 10ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் இருக்கக்கூடிய பாடங்கள் தான் உங்களுக்காக. இயல் 3 காசி காண்டம். காசி காண்டத்தினுடைய ஆசிரியர் யாருன்னா அதிவீர ராம பாண்டியர் அப்படிங்கிறவர் தான். இப்போ ஆசிரியரை பற்றிய குறிப்பு நம்ம பார்த்துடலாம். ஆசிரியர் நூல்வெளி பகுதி. காசி நகரத்தின் பெருமையை கூறுகிற நூல் காசி காண்டம். இந்த நூலில் துறவு, இல்லறம், பெண்களுக்குரிய பண்புகள், வாழ்வியல் நெறிகள், மறுவாழ்வில் அடையும் நன்மைகள் ஆகியவற்றை பாடுவதாக அமைந்திருக்கிறது. பாடக்கூடிய பாடுபொருள் பார்த்துக்கோங்க. துறவு, இல்லறம், பெண்களுக்குரிய பண்புகள், வாழ்வியல் நெறிகள், மறுவாழ்வு அடையும் நன்மைகள், இந்த 5 செய்திகளை குறித்து பாடுவதாக இந்த நூல் இருக்கிறது. இதில் இருக்கக்கூடிய இல்லொழுக்கம் கூறிய என்ற பகுதியின் 17வது பாடல் நம்முடைய பாடப்பகுதியில் இடம்பெற்றிருக்கிறது. கொற்கையின் அரசர் அதிவீர ராமபாண்டியர். இதனுடைய அரசன் பார்த்துக்கோங்க. கொற்கை துறைமுகத்தினுடைய ஆசிரியர் அதிவீர ராமபாண்டியர். தமிழ் புலவராகவும் இருந்திருக்கிறார். அவர் இயற்றிய நூல் தான் காசி காண்டம். இவரின் மற்றொரு நூல் வெற்றி வேற்கை என்று அழைக்கப்படும் நறுந்தொகை. அப்போ வெற்றி வேற்கை நூலினுடைய ஆசிரியர் யார், நறுந்தொகை என்ற நூலினுடைய ஆசிரியர் யாருன்னு கேட்டால் அதிவீர ராமபாண்டியர் தான். நறுந்தொகை என்பதன் வேறு பெயர் அல்லது வெற்றி வேற்கை என்பதன் வேறு பெயர் அப்படின்னு கேட்டால் என்ன செய்யணும்? வெற்றி வேற்கை என்பதன் வேறு பெயர்னா நறுந்தொகை, நறுந்தொகைக்கு வழங்கப்படும் வேறு பெயர்னு கேட்டால் வெற்றி வேற்கை அப்படிங்கிறத என்ன செய்யணும், சொல்லணும். அடுத்து அறக்கருத்துக்களை எடுத்திருக்கிறது சீவலமாறன். அதிவீர ராமபாண்டியருடைய வேறு பெயர் என்ன? சீவலமாறன் என்ற பட்டப்பெயரும் இவருக்கு உண்டு. அடுத்து இவர் எழுதின வேறு நூல்கள் நைடதம், லிங்க புராணம், வாயு சம்ஹிதை, திருக்குறுகை பதிற்று பத்தந்தாதி, கூர்ம புராணம். இதெல்லாம் இவர் இயற்றிய வேறு நூல்கள். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா இந்த நூலினுடைய பாடல் பகுதி. விருந்தினரை உளமாற வரவேற்று விருந்தளிக்கும் முறை பற்றி இலக்கியங்கள் நிறையவே பேசுது. விருந்தினர் மனமகிழக்கூடிய வகையில் விருந்தோம்ப வேண்டுமல்லவா? அத்தகைய விருந்தோம்பல் நெறியை பற்றி தான் இங்கு நமக்கு குறிப்பிடப்படுகிறது. விருந்தினனாக ஒருவன் வந்து எதிரின் வியத்தல். விருந்தினராக நம்ம வீட்டுக்கு ஒருத்தர் வாராங்க அப்படின்னா அவங்களை பார்த்து என்ன செய்யணுமா? வியப்போடு நாம் பேச வேண்டும். அடுத்து நன்மொழி இனிது உரைத்தல். அவர்கள் மனமகிழ் நல்லா இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரியான நல்ல மொழிகளை இனிதாக கூற வேண்டும். திருந்துர நோக்கல். அவங்கள பண்போடு அன்போடு என்ன செய்ய வேண்டும், நோக்க வேண்டும். நம்முடைய முகமும் அகமும் மலர என்ன செய்ய வேண்டும், நோக்க வேண்டும். அதான் திருந்துர நோக்கல். அதுக்கப்புறம் வருகை என்ன, வாங்க வீட்டுக்குள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி உள்ள வீட்டிற்குள் அழைத்து செல்லுதல். அதுக்கப்புறம் எழுதல். அவங்களுக்கு முன்னாடி என்ன செஞ்சுதான் இருக்கணுமா, நின்றுட்டு இருந்து பேச வேண்டும். அடுத்து முன் மகிழ்வன செப்பல். அவர்கள் முன்னாடி அவங்க மகிழ்ற மாதிரி நாம் என்ன செய்ய வேண்டும், பேச வேண்டும். பொருந்து மற்ற அவன் தன் அருகுறை இருத்தல். அருகுறைனா அவருக்கு அருகிலேயே என்ன செய்யணும், இருந்து கொள்ள வேண்டும், அமர்ந்து அவரிடம் பேச வேண்டும். போமெனில், சரி நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லும்போது பின் செல்வதாதல், அவங்களுக்கு பின்னாடியே போய் என்ன செய்யறது, பரிந்து நன் முகமன் வழங்கல், அவங்களுக்கு முன்னாடி போயிட்டு அவங்க கிட்ட அவங்க மனமும் அகமும் மகிழும்படியாக என்ன செய்ய வேண்டும், நல்ல சொற்களை பேசி. இவ்வொன்பான் ஒழுக்கமும் இந்த 9 பண்புகளும் நம்ம இருக்கோம். அதுதான் விருந்தோம்பலை, விருந்தினரை வரவேற்று உபசரிக்கக்கூடிய பண்புகள். அதாவது விருந்தினராக ஒருத்தர் வந்தால் அவங்கள வந்து என்ன செய்யணும், மகிழ்ச்சியோடு அவர்கள் மகிழும்படியான வார்த்தைகளை வியத்தல், வியந்து பார்த்து அவங்கள பற்றி வியந்து ஒன்று சொல்ல வேண்டும், அதுதான் வியத்தல். அப்புறம் நன்மொழி, இனிய மொழிகளை அவங்க கிட்ட பேசணும் ரெண்டாவது. அடுத்து திருந்திர நோக்குதல், அவர்களை மகிழ்ச்சியோடு இன்முகத்தோடு பார்க்க வேண்டும். அடுத்ததாக எழுதல், அவங்க கிட்ட நின்றுட்டு வருக அப்படின்னு வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போனோம் நாலாவது. அஞ்சாவது வருக அப்படின்னு சொல்லி என்னது அவங்க முன்னாடியே நின்றுட்டே பேசுறது. அடுத்து மகிழ்வன செப்பல், அவங்க மன மகிழும்படியாக பேசுறது ஆறாவது பாயிண்ட்டு. அடுத்து அவங்களுடைய அருகிலேயே என்ன செய்யறது, அமர்ந்து கொள்வது. அதுக்கப்புறம் அவங்க வந்து போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அவங்களுக்கு பின்னாடியே போகிறது எட்டாவது செயல். ஒன்பதாவதுனா அங்கே போயிட்டு அவங்க நம்மளுடைய முக மலர்ச்சியோடு அவர்களிடம் பேசுவது. இதெல்லாம் தான் வந்து இந்த ஒன்பான் பண்புகள். இப்போ இதில் இருக்கிறதுல இந்த குறிப்புகள் ஒன்று ஒன்று. திருந்துர நோக்கல் அப்படின்னா என்ன, மகிழ்ச்சியாக பார்த்தல், செப்பல் கூறுதல், அருகுற அருகில். இதுக்கெல்லாம் வந்து இந்த பொருளை வந்து கீழே ஏதாவது ஒன்று மாறுபாடான பொருள்கள் கொடுப்பாங்க. இல்லை அருகுற அப்படின்னு இருக்கிறதுக்கு எதிரான சொல் எது அப்படின்னு கேட்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம என்ன செய்யணும், பார்த்துக்கணும். அடுத்து ஒருவரை நலம் வினவி கூறும் விருந்தோம்பல் சொற்கள் அப்படின்னா எது அப்படின்னா முகமன். இதை வந்து ஒரு வினாவாக கொடுத்து இதை கேட்கலாம். அதனால் இதெல்லாம் நம்ம பார்க்குறது ரொம்ப முக்கியமானது. இதை பாடல் வரி வந்து எந்த விருந்து போற்றுதும் அப்படிங்கிறது தான் இவர் வந்து நூல் வந்து காசி காண்டத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடியதில் எதுனா இல்லொழுக்கம் அப்படிங்கிற பகுதியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பாடல் தான் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் இந்த பகுபத உறுப்பிலக்கணங்களில் கொடுத்துருக்கிற பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த உரைத்த அப்படின்னு கொடுத்துருக்கிறத இதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பெயரெச்ச விகுதி எது அப்படின்னு கேட்பாங்க. அதாவது இப்படி பிரிச்சுலாம் கொடுத்துருக்க மாட்டாங்க. இந்த வார்த்தையை மட்டும் கொடுத்துட்டு இதில் வரக்கூடிய பெயரெச்ச விகுதி அல்லது இதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய விகுதி எது அப்படின்னு கொடுத்துட்டு வினையெச்சம், பெயரெச்சம், ஆண்பால் வினைமுற்று விகுதி இந்த மாதிரி கொடுப்பாங்க. அப்படி கொடுத்தாலும் நீங்கள் விடை சொல்லக்கூடிய ஏற்புடைய வகையில் தயார் செய்வது நல்லது. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து குறுகி வருவது எது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அதனால் இந்த பகுபத உறுப்பிலக்கணமும் கொடுத்து என்ன செஞ்சுருக்காங்க, கேட்டிருக்காங்க. அதை படிச்சுக்கிறது நல்லது. அடுத்து பார்த்தோன்னா இலக்கண குறிப்பு. நன்மொழி, நன்மொழினா பண்பு தொகை. அடுத்து பாருங்க வியத்தல், இது எல்லாமே தொழில் பெயர். அல் விகுதி தல் விகுதி வர்றது எல்லாமே தொழில் பெயர். வியத்தல், நோக்கல், உரைத்தல், எழுதல், செப்பல், இருத்தல், வழங்கல், இது எல்லாமே தொழில் பெயர். வந்து அப்படிங்கிறது என்னன்னா வினையெச்சம். வந்து, வந்தன், வந்தா பெயரெச்சம். வந்து உகரம் கொண்டு முடிஞ்சிருக்கிறதுனால அது வினையெச்சம். அடுத்து பாருங்க விவேக சிந்தாமணியில இருந்து இன்னொரு பாடல் வரி உங்களுக்காக கொடுத்துருக்குறாங்க. ஒப்புடன் முகமலர்ந்தே உபசரித்து உண்மை பேசி. மனசு ஒப்பதோட முகமலர்ந்து நம்ம என்ன செய்யணும், மனமும் அகமும் முகமும் மலர்ந்து வரக்கூடியவங்களை உபசரித்து உண்மை பேசி.
உப்பில்லா கூழ் இட்டாலும், உப்பே இல்லாத கூழை கொடுத்தாலும் உண்பதே அமிர்தமாகும். அவங்க கிட்ட என்ன இருக்கோ அதை மகிழ்ச்சியோடு அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னா அதை வாங்கி நம்ம சாப்பிடணும். அதை விட்டு போட்டு எங்கள் வீட்டில் இருந்தாங்க அப்படி சாப்பிடுவோம் இப்படி சாப்பிடுவோம்னு அங்கே போய் பேசக்கூடாது. அடுத்து முப்பழத்தோடு, முப்பழமோடு, அந்த மாப்பழம் முக்கனி இருக்கு இல்லையா, முப்பனு கனியோடு பால் அன்னம் உணவு எல்லாமே வந்து முகத்தை கடுகெடுத்து வந்துட்டீங்க அப்புறம் என்ன சாப்பிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்தாங்க அப்படின்னா கடுகெடுத்து இடுவாராயின் கப்பிய பசியினோடு கடும் பசி ஆகும் தானே. அது ஏற்கனவே இருக்கிற பசியோடு இது வந்து என்ன செஞ்சிடும், இவங்க இப்படி இருக்கிறது கடும் பசியாக என்ன செஞ்சு விடும், மாறிவிடும். அதை வந்து மனமும் வருந்தக்கூடிய வகையிலேயே நடக்கும் அப்படின்னு விவேக சிந்தாமணி கூறுகிறது. அப்போ விருந்தை குறித்து கூறக்கூடிய இன்னொரு நூல் அப்படின்னு சொல்லி இங்கே கொடுத்த நம்மளுடைய பாடப்பகுதியில் இடம்பெற்ற வகையில் கூறும்போது இந்த விவேக சிந்தாமணியை நம்ம என்ன செஞ்சுக்கலாம், எடுத்துக்கலாம். இதோட அடுத்த பகுதியை நம்ம அடுத்த தலைப்பை அடுத்த காணொலியில் நம்ம பார்க்கலாம். நன்றி.